போர்க்காலத்தில் விடுதலை புலிகளே பெருமளவிலான தமிழ் மக்களை படுகொலை செய்தனர். ராணுவத்தினர் அவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபடவில்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்று வழங்கிய நேர்காணலின் போது செம்மணி விவகாரம் மற்றும் படையினருக்கு எதிரான போர்க்குற்றச்சாட்டு தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், போர்க்காலத்தில் நீலம் திருச்செல்வம், அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் போன்றவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அதிகளவான தமிழர்களை விடுதலை புலிகளே கொலை செய்தனர். எமது ராணுவம் அவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபடவில்லை. கொழும்பில் கொலை செய்யப்பட்ட தமிழ் தலைவர்களுள் பெரும்பாலானவர்களை விடுதலை புலிகளே கொன்றனர். துரையப்பாவை கொன்றதும் விடுதலை புலிகள்தான். யாழ்ப்பாணத்தில் விடுதலை புலிகளின் பயங்கரவாத நடவடிக்கையை அனுமதிக்காத சமாதானத்தை கோரிய மக்களை கொன்றதும் அவர்கள்தான். அரசியல் லாபத்துக்காக தமிழ் தரப்பு செம்மணியை பயன்படுத்தக்கூடும். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நாடாளுமன்றம் வந்தார். ராணுவத்திற்கு எதிராக தமிழ் கட்சியினர் மற்றும் அர்ஜுனா ஆகியோர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். நாமல் அதனை மறுத்தார். ஆளுங்கட்சியினர் வாய் திறக்கவில்லை. இது தவறாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.